அலைமோதுகிற கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் புரட்சித்தலைவரை பார்த்ததைப் போல அதற்குப் பிறகு எண்பத்தெட்டில் புரட்சித்தலைவர் அம்மாவை காண்பதைப் போல இன்று ஒரு மாற்றம் தமிழகத்தில் உருவாகியிருக்கிறது இந்த மாற்றம் எதிர்காலத்தில் தமிழகத்தின் வரலாற்றில் அவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக அமர்வதை மக்கள் சக்தியோடு இணைந்து அந்த பணிகள் நிறைவேறும் என்ற வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நிர்வாகிகள் காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகிகள் பல இடங்களில் இந்த கருத்துக்கள் பரிமாறப்பட்டு வருகிறது இதுவரிலும் அந்த கருத்துக்களை பொறுத்தவரையிலும் என்னை போன்றவுடைய கவனத்திற்கு கொண்டு வரப்படவில்லை ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லுகிறார்கள் அப்படி என்றால் நாங்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இலங்கை தமிழருக்கு குரல் கொடுத்த சீமான் அங்கே விருந்து கொண்டு விட்டு பொருளை வாங்கி வந்த காலம் இருக்கிறது மறந்துவிடக்கூடாது

அவருடைய கேட்கின்ற போது இதே திராவிட முன்னேற்றக் கழகம் வாஜ்பாயுடைய அமைச்சரவையில் இருந்தபோது என்ன செய்தார் என்பதை திருமாவளவன் தான் விளக்க வேண்டும் பொறுத்திருங்கள் விரைவில் ஜனவரி முதல் வாரத்துக்குள் அத்தனையும் தெரியும் எல்லோரும் வாழ வேண்டும் எல்லோருக்கும் வேலை கிடைக்க வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் திமுக எதிர்க்கிற அளவுக்கு எங்களை பொறுத்தவரையும் புரிந்து கொள்ள வேண்டும் ஈரோடு பொதுக்கூட்டத்திலே பேசுகிற போது இரண்டே கருத்துக்கள் பரிமாறப்பட்டது அங்கு இருக்கிற லட்சக்கணக்கான மக்களும் அதற்கு கோஷம் அளித்தார்கள் கொள்கை ரீதியாக நாங்கள் எதிர்க்கிறோம் யாரை அப்படின்னு கேட்டார் சொன்னாங்களே இல்லையா தெளிவாக மக்கள் சொன்னார்கள் மக்கள் உணர்வைத்தான் அவர் பிரதிபலிக்கிறார்